இலவச வீட்டுமனை பட்டா, சுடுகாட்டிற்கு செல்ல மேம்பாலம் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆத்தூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம். அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பில் சிக்கிய நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே துலுக்கனூர் ஊராட்சியில் வதிஷ்ட நதி இறந்தவர்களின் உடலை பகுதியில் உள்ள சுடுகாட்டில் அடக்கம் செய்து வருவதாகவும், வதிஷ்ட நதி குறுக்கே பாலம் அமைக்க வேண்டும், ராமமூர்த்தி நகர் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான கோழிப்பண்ணையில் கழிவுகளால் அப்பகுதியில் ஈ தொல்லைகள் அதிகரித்து வருவதாகவும், அதேபோல் கெங்கவள்ளி, தம்பம்பட்டி, செந்தாரப்பட்டி, கடம்பூர், மூலப்புதூர் பகுதியில் வசித்து வரும் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரியும் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காத வருவாய்த்துறையினரை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். காத்திருப்பு போராட்டத்திற்காக ஊர்வலமாக நூறுக்கும் மேற்பட்டோர் வந்தபோது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் இரு தரப்பினருக்கிடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டு போராட்டக்காரர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்தபோது சேலம் ஆத்தூர் பிரதான சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தொடர்ந்து அவ்வழியாக வந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனம் போக்குவரத்து நெரிசலில் சிக்கியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் போக்குவரத்தை சரி செய்தனர். தொடர்ந்து வருவாய் கோட்டாட்சியர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பாதுகாப்பு பணியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டதால் கோட்டாட்சியர் வளாகம் பரபரப்பாக காணப்பட்டது.